அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேற ஒரு வரலாற்றில் எத்தனையோ அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த எத்தனையோ அரசியல்வாதிகள் இந்த ஊர்ற அபிவிருத்திக்கு அவங்கவுங்களோட ஆட்சி காலத்தில் அவங்களால முடிஞ்ச பங்களிப்பை செஞ்சிருக்காங்க. ஒப்பீட்டு அடிப்படையில் ஆளால் கூட குறைய செஞ்சிருப்பாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்களால மேக்சிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சிருக்காங்க. அதை நம்ம இன்றைக்கு இந்த ஊரை பார்க்கக்குள்ள நமக்கு விளங்குது தானே. வேறு ஊர்களில் உதாரணமாக அரசியல் கட்சிகளை உருவாக்கியவர்கள்ன்ற ஊர்களுக்கு போய் பார்த்தாலும் தெரியும், ரோட்டுகள் கட்டடங்கள் எல்லாம் எப்படி கிடக்குன்னு சொல்லி. நம்மளோட ஊரில் நான் நினைக்கிறேன், நீ வேற ஊருக்குள்ள வேற ஒரு பற்றில் ரோட்டுகள் போட கிடக்கு, வேற ஒரு நகரத்துக்கு நீ போகிறதுக்கு ரோட்டு இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அதிகமாக எல்லா ரோட்டும் போடப்பட்டிருக்கு. நான் நிறைய விடுபட்டதாக ரோட்டையும் காணல, டேமேஜ் ஆகி திருப்பி போட வேண்டிய ஒன்று ரெண்டு ரோட்டு இருந்தாலும் மற்ற ரோடெலாம் அதிகமாக போட்டு போடுபட்டுட்டு ஆத்தங்கரைக்கு போனாலும் சரி, கடற்கரைக்கு போனாலும் சரி, வேற ஒரு மக்களும் வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ அழகாக திட்டமிடப்பட்டு அந்த அபிவிருத்திகள் செய்யப்பட்டிருக்கிறத பார்த்தா நமக்கு அவங்களோட சேவைகள் விளங்கும். அது ஒருத்தரும் செய்யலையே, நம்மளோட அரசியல்வாதிகள் தானே செஞ்சு. அந்த அடிப்படையில் இந்த ஊரில் சையத் அலி சாஹிர் மௌலானா ஏராளமான பங்களிப்பை செஞ்சிருக்காரு இந்த ஒரு அபிவிருத்தியில். இதில் மாற்று கருத்து இருக்கா அன்னைக்கு என்ன? அவரை பொறுத்தவரையில் இளமையிலிருந்தே வாலிப பருவத்திலிருந்தே அரசியலில் ஈடுபட்டதும் சமூக சேவையில் ஈடுபட்டதும் எல்லாரோடையும் அன்பாகவும் பண்பாகவும் புழங்கக்கூடிய ஒரு மனுஷன் அவர். இப்போ உள்ள வாலிபர்களுக்கு தெரியாது, பன்னெண்டு எட்டு தொண்ணூறு அண்டு புலிகள் இந்த ஊரில் படுக்கையில் இருந்த பெண்களை, குழந்தைகளை, கர்ப்பிணிகளை, வயோதிபர்களை, ஊனமுற்றவர்களை, உலமாக்களை என்று சொல்லி வித்தியாசம் பாராம நூற்றி இருபத்தொரு பேரை வெட்டியும் குத்தியும் சுட்டும் கொலை செஞ்ச அந்த தினத்தில் அந்த மையத்துகளை கூட ஒன்று சேர்க்க முடியாத நிலையில இந்த ஊர் பயந்து நடுங்கி போயிருந்து. ஏண்டா வேற ஒரு போலீஸ் அப்ப புலிகளால் தாக்கப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கல, இராணுவ உதவியோ போலீசார உதவியோ வரல.
அப்போ மறுகணமும் என்னென்ன நடக்குமோண்டு மக்கள் ரொம்ப பெரிய ஒரு பயம். குடும்பத்திலையும் பல பேரை இழந்த நிலையிலே எல்லாரும் ஒரு நிற்கதியான நிலையில் இருக்கக்குள்ள சேதலி சாயிர் மௌலானா அப்ப இருந்த பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்னா கூட்டிக்கிட்டு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கின காட்சி இருக்குல்வா, அதை எங்களால் மறக்க இயலாது. வானத்திலிருந்து ஒரு உதவி வந்த மாதிரி தானே அது எங்களுக்கு. அதுக்கு பின்னால் தான் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த மையத்தெல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு காத்தான்குடி சகோதரர்கள சம்பூர்ணமான ஒத்துழைப்போட அந்த மையத்துகள் மகரிபோட அடக்கி முடிக்கப்பட்டு நூற்றி இருபத்தொரு மையத்துகள் அன்று ஃபுல்லாக களத்தில் அலிசாஹிர் மௌலானா ரெண்டாறு வரை யாரும் வரல. அதுக்கு பின்னாலேயும் அவருக்கு ஒரு பட்ட பேர் மையத்து மௌலானான்று. அது ஏன் அந்த பட்டம் வந்துக்கு அவருக்கு? அவர் அந்த மையத்தை விட்டு கத்த கத்த சோறு கேட்டு போனியா, அல்ல மையத்தை குளிப்பாட்ட போனியா, ஏன் அந்த பேர் வந்து? குளிப்பாட்டையும் முடியாத நிலைமையில போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இந்த மையத்துகளை தராம எத்தனையோ மையத்துகளை இந்த மையத்தில் கத்தி படாம காப்பாற்றி கொண்டதுல மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு சேதல் ஜெயராம் மௌலானாக்கு இருக்கு. மையத்தின் மனுஷன் வந்து சேர்ந்துருவான். அதில் என்ன சிக்கல் பிரச்சனைக்கோ ஹாஸ்பிட்டலில் அதை முழுதும் ஓடி ஆடி அந்த மையத்தை எந்த சுணக்கமும் இல்லாமல் வேலைக்கெடுத்து அடக்கக்கூடிய மாதிரி ஏழுமான வரையில் அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ண விடாம அதால் மையத்து மௌலானாண்டு ஒரு காலத்தில் அழைக்கப்பட்டார். அது ஒன்றொன்றும் இல்லை, ஆயிரக்கணக்கான மையத்துக்களை. அது எல்லாராலும் முடியாது, எல்லாருக்கும் எல்லாம் முடியாது. மௌலானா சாதாரணமா ஒரு மேலதிகாரியோட எப்படி கோல் பேசுறன்றத படிக்கிறதா அது மௌலாட்டம் பார்க்கணும். அவ்வளோ நாகரிகமாக அவ்வளோ அழகா பேசுவார் அவர். இவரோட மனுஷன் அவர் அவரோட முழு வாழ்நாளையும் இந்த ஏறாவிலேயே கழிச்சிட்டார். மனுஷன் ரீதியில் அவற்றையும் தப்பு இருக்கு, எனக்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கு, இதை பார்க்குற எல்லார்ட்டையும் அல்லாவே சொல்றானே, மனுஷன் தவறுக்கும் மறதிக்கும் இடையில படைக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி. அப்படி எல்லாத்தையும் தவறு இருக்கு. அவர் செய்யற தவறு அது அல்லா அல்லாவும் அவரும் பார்த்துக்கட்டும், நம்ம அதில் சிலை போட தேவையில்லை. நம்ம உள்ள உள்ள பெரிய ஒரு குறைன்னு சொன்னா யாரும் மரணம் அடைஞ்சாதான் நாம அவர் குறைகளை பேச போறோம். அவர் மொத்த போய்த்தாரு மகத்தாயினாக்கிற குறைகளை பேசப்படான்னு சொல்லி நம்ம மகத்தாயினா தான் அவர் குறையை பேச முறோம். ஆனா உயிரோடு இருக்கக்குள்ள அவர் குறைகளை நான் பேசுறோம். அது அவர் மாமிசத்தை சாப்பிட்றோமா இந்த விசிலாகன்னு சொன்னாங்க. அவ்வளோ பாரதூர் மனசே இல்லை. ஆக அவரில் குறைகள் இருக்கலாம், பிழைகள் இருக்கலாம், அதை நாம் கண்டுக்க தேவையில்லை. அவர் அவர் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் யாரெல்லாம் நமக்கு நலவு செஞ்சாங்களோ, நம்மளோட ஊருக்கு நம்மளோட சமூகத்துக்கு நலவு செஞ்சாங்களோ, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அந்த வகையில் சேதர் அலி சாஹிர் மௌலானா இந்த ஊரில் பழைய வயசாளிகள் இருந்து இப்போ இளம் வாலிபர்கள் வர காட்டியும் ஒரு தெரிஞ்ச முகம், அறிஞ்ச முகம். அவரும் யாரை சந்திச்சாலும் அவர் பேசுகிற வார்த்தை வாங்க மயன் வாங்க மயன். எதிரியை கண்டா கூட எப்படி மகன் அஸ்ஸலாமு அலைக்கும் மகன் சலாம் சொல்லி மகன் மகன் என்று பேசுவார். அவர் பண்பா பேசுவார், பண்பா நடந்து கொள்வார். இனி அவரும் ஒரு நல்ல குடும்பத்தில் உள்ள மனுஷன், மதிக்கப்பட வேண்டிய ஒரு ஆள் அவர். மற்றது அவர் அவர் நடவுட பாவனை முழுதும் வித்தியாசம். ஒரு தலைவன் என்று காட்டுறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு உடல்வாக அவருக்கு அவர் சகல நடவடிக்கையும். மற்றது பாசை, என்ன பாஷையில் வந்தாலும் அழகா பேசுவார். அவர் முகம் கொடுப்பார். டிரான்ஸ்லேட்டர் இதெல்லாம் தேவையில்லை. அவரோட பேசுறதுக்கு அதிகாரிகள் கூட அவர் இங்கிலீஷோட பேச சில உயர் அதிகாரிகளோட பயப்படுவான். அப்படி அவர் அதுல எல்லாம் பாண்டித்யம் பெற்ற ஆள் அவர். என்னை பொறுத்தவரை அவர் இந்த ஊருக்கு ஒரு சொத்து தான் அவர். அவர் இந்த ஊருக்கு சேவையாற்றின அளவு வேற யாரும் செய்யல. இப்போ டாக்டர் ஃபரீத் மீராலப்ப செஞ்ச சேவையோட ஒப்பிடக்குள்ள புறவு வந்தாக்கள முழுப்பெற அந்த சதாம் ஹுசேன் கிராமம் அதோட ஒப்பிடக்குள்ள ஊரில் உள்ள முழு பெரும் செஞ்ச சேவையை ஒன்று சேர்த்தாலும் அதுக்கு ஈடாகாது. நான் அதை பேச வரல. அதுக்கு பின்னால செஞ்ச அதில் சேதர் சாஹிர் மௌலானா நான் நினைக்கிறேன் பாதி அளவில் அவர் செஞ்சிருக்கார். இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னண்டா, இப்போ அண்மையில் அரசியல் மேடைகளில் இந்த தேர்தலோட மௌலானாவை ஊரை விட்டு விரட்டணும், அந்த ஊரை விட்டு ஓட்டம் காட்டணும். இது ரொம்ப பிள்ளையான ஒரு, என்னை பொறுத்தவரையில் பிள்ளையான ஒரு வார்த்தை, இது தவிர்க்கப்படணும். அப்படி இந்த ஊரொட்டு விரட்டுற அளவுக்கு இந்த ஊருக்கு அவருக்கு பாதகமான வேலை என்ன செஞ்சே, அதான் இந்த கேள்வி. இந்த ஊருட்டு விரட்டுற அளவுக்கு ஒரு கேடுகட்ட செயல் என்ன செஞ்சவர்? அப்படி செஞ்சிருந்தா விரட்டத்தான் போகணும். பார்த்தன் நாம தொண்ணூறாம் ஆண்டு இந்த ஊர் வெட்டுப்பட்ட உடனே தொண்ணூறுக்கு முதல் எல்டிடியோட சேர்ந்து இந்த ஊர்ல எல்டிடி ஆபீஸ் திறந்து அராஜகம் பண்ணின ஆட்களுக்கு பன்னெண்டு எட்டு தொண்ணூறு அன்று என்ன பரிசு கிடைச்சிக்கின்றது பார்த்தாக்களுக்கு தெரியும். ஊர் மக்கள் முழு பெரும் சேர்ந்து அவருக்கு ஒரு பரிசு கொடுத்தாங்க.
அது அது ஊருக்கு எதிராக செய்யப்பட்டவன் அவனுக்கு செய்யத்தான் போகணும், அவனை ஊர் விட்டு அனுப்பத்தான் போகணும். செய் இவ்வளவு செஞ்ச ஒரு மனுஷனை கொஞ்சம் நெஞ்சமா அந்த ஆள் அந்த ஆள் கலட்டி கொண்டு வந்து இங்க நம்மட ஊர்ல அடக்கின மையத்துக்கள் கொஞ்சம் நெஞ்சமா அவரை பிடிச்சி ஊர் விட்டு அனுப்புறோண்டா, ஊர் விட்டு விரட்டணும், இதோட திருத்தணும்டா, என்ன கதை? நான் வன்மையாக கண்டிக்கிறது. அதுக்கான அரசியல் உள்ள நான் அரசியல் பேச வரல. நான் நான் மௌலானா பக்கமும் இல்லை, மௌலானாக்கு போட்டு போட வரையும் இல்லை, நான் போடுங்கன்னு சொல்ல வரையும் இல்லை. இந்த வாசகங்கள் தவிர்க்கப்படணும். அரசியல் பேசுங்களேன், நல்லா பேசுங்களேன். பேசுறதுக்கு எவ்வளோ இருக்கு. நாங்கள் வந்தால் மணிக்கூட்டு கோபுர சந்தியில ஒரு மழை பெஞ்சாலும் முழங்காலுக்கு தண்ணி போறதை நாங்கள் நிப்பாட்டுவோம், ஒரு காவி நீதிமன்றம் கட்டுவோம் இங்கே, அப்படி இப்படின்னு எவ்வளோ நேரம் இங்கே பேசுறது. ஒரு ஓசு செல்ல துறப்போம், இப்படி எல்லாம் பேசுங்களேன். அதை விட்டு போட்டு இந்த தேர்தலோட இவரை நாங்கள் இந்த ஊரை விட்டு ஓட்டம் காட்டுவோம். இது ரொம்ப புல. இது புல மட்டும் இல்லை, இது லேசான காரியம் இல்லை. இது நீங்க நாங்க நினைக்கிற மாதிரி மௌலானாவை இந்த ஊர் மக்கள் உள்ளங்கள்ல இருந்து மௌலானாவை எடுக்கலாம். நான் சும்மா சாதாரணமாக சொல்றேன். இந்த ஒழுங்க சின்ன சின்ன கையொழுங்க கொங்கிரீட் போட்டு கொடுத்தியாலாமா நானா அந்த அவ்வளவு சனமும் போட்டு போட்டா நிலைமை என்ன? மௌலானாக்கோ நாம் அவர் செஞ்சதுக்கு நன்றி கடனா இந்த முறை ஒரு புள்ளடி ஓடுவோம். ம் இந்த அஸ்வசிம ஆ இந்த சமுத்தி முத்திர அள்ளி கொடுத்தல்வா, சமுத்தி முத்திர எடுத்த சனம் அவ்வளவும் நாம நீ அந்த மனுஷன் தானே நமக்கு ஒன்று எடுத்து அவ்வளோ பெரும் புல்லடி போட்டா நிலைமை என்ன? இந்த மையத்தை எடுத்து கொடுத்தால்வா, இந்த இவ்வளவு மனுஷனும் நாம் அதுக்கு ஒரு நன்றி கடத்தம் செலுத்தான போகணும் அவர் செஞ்சதுக்கு. மத்தாக்க நமக்கு என்ன செஞ்சு அந்த ஆள் செஞ்சோட்டு வந்திருக்கானே. இந்த சனங்கள் அவருக்கு ஒரு புல்லடி ஓடுவோம் முடிவெடுத்தா என்ன நடக்கும்? இப்படி ஏராளம் ஏராளம் வேற ஒரு மக்கள், நன்றி உள்ள மக்கள். ஒரு காக்கு வந்து அரிசி கொடுத்தாலும் அவன்கிட்ட சோறு நம்மட பல்லு கறிக்கு இல்லாட்டியா பௌத்து கறிக்கு அப்படி வேறவனுக்கு போடலாமாண்டு அந்த ஒரு சோத்துக்காக நன்றி கடன் சேர்த்துற மக்கள். இந்த மக்கள் இவ்வளவு பேரும் எடுத்து கொடுத்த சமுத்திக்காக, எடுத்து கொடுத்த மையத்துக்காக, போட்டு கொடுத்த ரோட்டுக்காக இந்த மக்கள் முழு பெரும் ஒருமிச்சு நின்று எங்கட மௌலானாவே நீங்க ஊரோட்டு ஓட்டம் காட்டுறன்ற ஒரு ஒரு ஆவேசத்துல வாக்களிச்சா யார தயவும் இல்லாமல் மௌலானா இங்கே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆகவே நீங்கள் பேசுங்க, அரசியல் பேசுங்க. மௌலானா மட்டும் இல்லை, இந்த வேற ஒரு மண்ணுக்கு எவனவனெல்லாம் ஒரு சின்ன உதவி செஞ்சானோ அவன் இந்த ஊரை விட்டு விரட்டுவோம்ன்ற கதை அதை கதையாக.